* වි de தலை

ஒரு மூணு லைன் போட்டு கொள்வோம் அந்த மூணு மொத்தமாக கூட்டி பார்த்தா நூறு சிக்கிட்ட இருக்கும் அப்போ மக்கள் நினைப்பாங்க எல்லாமே செலவழிக்கப்படும் வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள் உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையும் வைத்தியசாலையிலும் தமிழ்நாட்டு சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையில் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்தார்கள் ஆனால் ஏழைகள் ஏழைகள் போகக்கூடிய வைத்தியசாலை தந்துக்கூடிய வைத்தியசாலை

Það voru það að það er svolítið í næminni? Háður við varum við? सिलाब लिख देता हूँ, उम्मीद आने में लिखता हूँ, आधी लड़कियाँ देर-देर में बोलती हैं। यार थोड़ा ना वही तीस साल आई है। चार-पांचों आयु दिनों के आने पर लेक्टोस्फाइरोसिस फैलता மேலும் ஒவ்வொருவருக்கும் அபாரணங்களில் இருந்திருக்கிறவர்கள் மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும் இன்னும் ஒருவருக்கு அவருடைய சொத்தோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது இருப்பினும் மேலும் ஐவருக்கும் இந்த இரத்த பரிசோதனை வந்த வந்த புகழ்தான் நாங்கள் சரியாக கூற முடியும் அப்போ மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்க இருக்கின்றது யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை இது நமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல முடியும் இரண்டாவதாக போதனா வைத்தியசாலை படிப்பாளர் என்ற ரீதியில் நான் இரண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து என்னுடைய ஆர்டிஐஸ் கலைஞர் தொடங்கி இருக்கின்றேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ அமைச்சர்கள் ஏதாவது உயர் பிரதிநிதிகள் அவர்கள் நான் வயதில் மூத்தவராயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயக்க இருப்பினும்

ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் இதை விடுத்து எம்மை பயன்படுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயன்படுத்தி உள்ளே வந்து விதண்டாபாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த உயரிய சமைக்க சொல்ல வேண்டியிருக்கின்றது அதுதான்

புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமை கீழ் ஒத்துமையாக இந்த சபையை எடுத்துச் செல்ல வேண்டும் ஆகவே நான் இந்த சபைக்கு செல்ல வேண்டும் நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொண்டிருந்த போது என்னை ஒருவர் தினம் கேட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் இந்த சபையில் அதை கண்டித்து வழியே இருவேன் மற்றும் என்னுடைய ஆர்வ அல்ல இங்கே பல உத்தியோகங்களை நீங்கள் படுத்தியீர்களா நீங்கள் என்ன என்ன படுத்திருக்கிறீர்கள் ப்ரொஜெட் மேனேஜ்மென்ட் படுத்தி இருக்கிறீர்களா கொஞ்சம் பேருக்கு அவர்களை மாத்திரவெல்லாம் பேருக்குவது என்னையும் கடமையாக காயப்படுத்தி இருக்கின்றது எனவே நான் பல உத்தியோகர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்து கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவர்கள் யாராயினும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன் இந்த கூட்டத்திலே கலந்து போது ஒரு ஒரு சிலர் பல கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வெரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்கூடாது ஏனெனில் உத்தியோகங்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம் இதற்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வெளிநாட்டு படிப்பிற்கு பணிப்பாளராக இருந்தவர் முதலில் மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார் அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய சிபார்சிலும் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் டாக்டர் யமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதன மந்திரியும் வேலை செய்ய தயார் தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார் ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் முயன்றம் பெறுகின்ற அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் இந்த சிறுதொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் வேலை வாய்ப்பு செலுத்த போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிவாசி கடிதத்தை வழங்க முடியும் வேலை வாய்ப்பை வழங்குவதில் படிப்பாளரின் நிலை அல்ல இது பண்ணியமாக நான் சுகாதார அமைப்பிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கிறது